நல்லா தான் சார் பார்த்தாரு, நல்லா சொன்னாரு, கரெக்டாக தான் சொன்னாரு. நான் கேட்க வேண்டியது கேட்டோம், கரெக்டாக தான் சொன்னாரு. ஒன்றும்
நல்லா பார்த்தாங்க சார். சார் நல்லா பார்த்தாங்க. ஆனா நான் வந்து இது சொன்னதுக்கே நல்லா கரெக்டா சொன்னாங்க.
ஓகே.
நான் இன்னும் ஜாதகம் கொண்டு வந்தேன்னா நல்லா பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நல்லா தான் பார்த்தாங்க, ஒன்றும்.
Dhanusu Rasi Palan பிப்ரவரி 23, 2025. இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு பல்வேறு நன்மைகள் ஏற்படும். தோற்றப்பொலிவில் மாற்றம், மனதில் தெளிவு, புதிய அனுபவங்கள், தொழில் வளர்ச்சி போன்ற பல நிகழ்வுகள் நாளின் முக்கிய அம்சங்கள் ஆகும். புதிய வாய்ப்புகளை அணுகுவதில் நிதானமாக செயல்படுவது நல்லது. 1. தோற்றப்பொலிவில் மாற்றம் ஏற்படும். இன்று உங்களது உடல், முகப்பொலிவு, உடை அலங்காரம் போன்றவற்றில் புதிய மாற்றங்களை காணலாம். சிலர் உடல் எடையை கட்டுப்படுத்த அல்லது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த விழையலாம். உங்கள் தோற்றம் மற்றும் உடைமைகள் பற்றிய கவனம் அதிகரிக்கலாம். 2. சிந்தனைகளில் இருந்த குழப்பங்கள் விலகும். கடந்த சில நாட்களாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய முடிவுகள் பற்றிய குழப்பங்கள் இருந்திருக்கலாம். இன்று அந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகளை எடுக்க முடியக்கூடும். முக்கியமான முடிவுகளை சிறப்பாக அமல்படுத்த வாய்ப்புகள் இருக்கும். 3. நெருக்கமானவர்களிடம் அனுசரித்துச் செல்லவும். குடும்பத்தினர், நண்பர்கள், உறவினர்களுடன் தொடர்பு கொண்டால் அவர்களின் கருத்துக்களை கவனியுங்கள். உங்கள் கோணத்தில் மட்டும் எண்ணி பார்க்காமல் அவர்களின் பார்வையையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் மூலம் உறவுகள் மேலும் வலுவாகும். 4. வியாபாரம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். தொழில், வியாபாரம், முதலீடு போன்றவற்றில் புதிய யோசனைகள் மனதில் உருவாகும். பொது திட்டங்களை வகுப்பதற்கும் முன்னேற்றதற்கும் நல்ல சிந்தனைகள் வரும். நீங்கள் நினைத்திருந்த ஒரு பெரிய மாற்றத்திற்கான தொடக்கப் புள்ளியாக இந்த நாள் அமையலாம். 5. வெளிவட்டத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று சமூக வட்டத்தில் சில புதிய அனுபவங்கள் கிடைக்கும். புதிய மனிதர்களை சந்திக்கலாம், புதிய இடங்களுக்கு செல்வீர்கள். இந்த அனுபவங்கள் உங்களுக்கு எதிர்காலத்தில் உதவக்கூடியவை. 6. பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று நீங்கள் தேவையற்ற விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். மற்றவர்களின் கருத்துக்களை மதிக்கவும், சண்டை அல்லது கருத்து முரண்பாடுகளை தவிர்க்கவும். அமைதியாக இருந்து உங்கள் பணிகளை கவனிக்கவும். 7. திறமைகளை வெளிப்படுத்துவதில் நிதானம் வேண்டும். உங்களிடம் இருக்கும் திறமைகளை வெளிப்படுத்த மிகுந்த பொறுமையுடன் செயல்பட வேண்டும். அவசரமாக எதையும் செய்ய வேண்டாம். உங்கள் திறமைகள் சரியான தருணத்தில் வெளிப்பட வேண்டியவை. அதனால் எந்த ஒரு முடிவும் எடுப்பதில் முன்கூட்டியே சிந்திக்கவும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும்.
அதிர்ஷ்ட எண் 4. வளர்ச்சி, கட்டுப்பாடு மற்றும் நிலைத்தன்மை தரும். அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம், செழிப்பு, உயர்வு தரும். நட்சத்திர பலன்கள். மூலம் மாற்றமான நாள், எதிர்பாராத மாற்றங்களை சந்திக்க நேரிடும். பூராடம் அனுசரித்துச் செல்லவும் உறவினர்களிடம் பொறுமையுடன் பழகவும். உத்திராடம் நிதானம் வேண்டும், எந்த ஒரு முடிவையும் அவசரமாக எடுக்க வேண்டாம்.